வணக்கம் to all my lovely people. இன்னைக்கு வீடியோவில் எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்கும் பிடிச்ச ஆத்தென்டிக்கான chettinad nandu masala அதை நான் எப்படி யூஸ்வலாக செய்கிறேன்றதை பார்க்கலாம். இதுக்கு வந்து ப்ளூ ஸ்விம்மிங் கிராப் அப்படின்னு சொல்லி ஸ்பெசிஃபிக்காக கேட்டு வாங்கினது. ஏன்னா இந்த ப்ளூ கலர் நண்டு தான் மித்த நண்டை விட டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் இதை வாங்கிட்டேன். இது வந்து ஷெல்லை ரிமூவ் பண்ணி தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா இது வந்து கொஞ்சம் லாங்காக இருக்கும், அதை ஹாஃபாக உடச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த கால் இருக்கு இல்லையா, இந்த சைடில் உள்ள லெக்கை லைட்டாக ட்விஸ்ட் பண்ணிங்கன்னா வந்துடும். அதை ரிமூவ் பண்ணிவிட்டு மிச்ச 4 கால்லையுமே அதே மாதிரி அந்த கீழே உள்ள பார்ட்டை மட்டும் ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி ரிமூவ் பண்ணி எடுத்துடணும். இப்படி எடுக்கும்போது நம்மளுக்கு நிறைய வேஸ்ட் வராது சாப்பிட்றதுல. இப்போ அந்த பெரிய கால் ஒன்று எடுத்தோம் இல்லையா, அதில் வந்து முள்ளு முள்ளாக இருக்கும். மித்த சின்ன சின்ன அந்த லெக்ஸ்லலாம் இருக்காது. பட் இதில் வந்து நிறைய முள் இருக்கும். அதனால் அந்த முள்ளை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துடணும். மீட் கட் பண்ணுற சிசர்ஸோ இல்லை இந்த சம்டைம்ஸ் இந்த கரண்டிலாம் எங்கள் அம்மா யூஸ் பண்ணும்போது கரண்டியை வச்சு அப்படியே தட்டி எடுப்பாங்க. அதை பிளண்ட் ஆக்கிடணும் நல்லா. இல்லைன்னா அது நண்டு சாப்பிட தெரியாதவங்க குழந்தைங்கள்லாம் வாயில் வச்சு கிழிச்சுப்பாங்க. அதே மாதிரி அதோட எண்டில் வந்து கூர்மையாக இருக்கும், அதையும் அப்படியே கட் பண்ணி எடுத்துடணும். இப்போது இந்த நண்டு பீசஸ்லாம் இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் கரெக்டாக க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இப்போது 2 ஏலக்காய், கிராம்பு, பட்டை இது எல்லாத்தையும் போட்டு இடித்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா ஒரு பேனில் ஆயில் எடுத்துகிட்டு சீரகம், சோம்பு ரெண்டும் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த இடித்து வச்சோம் இல்லையா, அந்த மசாலாவையும் போட்டுடணும். போட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் ஆனியன் இதை போட்டு கொஞ்சம் சாட்டே பண்ணிடணும். ஆனியன் வந்து நல்லா வதங்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு விழுது, அது கூட தக்காளி. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் இந்த பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாம் போடணும். தக்காளி போட்டுட்டு சால்ட் போட்டு இதை நல்லா வேக விட்டுறணும். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு சில்லி பவுடர். நம்ம மிளகா போட்டிருக்கோம், அதனால் சில்லி பவுடர் கம்மியாக போட்டால் போதும். அப்புறம் ரொம்ப கம்மியாக குழம்புத்தூள். நான் வந்து ஒரு அரை அரை ஸ்பூன் தான் குழம்புத்தூளும் மிளகாத்தூளும் இதில் போட்டிருக்கேன். அப்புறமா இதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா வேக விடணும். இந்த மசாலா, இந்த ஆனியன் எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் நல்லா வேகணும். அதுக்கு சைடில் வந்து கொஞ்சோண்டு தேங்காய், கசகசா, அப்புறமா கொஞ்சம் சோம்பு, இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கணும். இந்த பேஸ்ட் வந்து லாஸ்ட்டில் நம்ம ஊற்றுறதுக்கு. இப்போ நம்ம ஏற்கனவே தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டோம் இல்லையா, அது நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. நல்லா கொதிச்சு இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக வரும். அதுக்கப்புறமா அந்த நண்டு பீசஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறத அப்படியே அது மேலே வந்து போட்டுடலாம். போட்டுட்டு இதை கிண்டி விடும்போது நண்டு கிண்டுறது வந்து எப்பயுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கீழே உள்ளே கொடுத்து கிண்டணும்.
அதே மாதிரி நான் வச்சுருக்கிறதும் அகலமான பாத்திரத்தில் வச்சுருக்கேன். அதனால நல்லா அந்த மசாலாவோட பரட்டிட்டு அதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு 8 மினிட்ஸ் விட்டுட்டேன். 8 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணால் இது நல்லா வெந்திருக்கு. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ப்ளூ வந்து பிங்காக மாறிடுச்சு. ஸோ இதுதான் நண்டு வெந்துருச்சு அப்படின்றதுக்குரிய ஃபர்ஸ்ட் சைன். ஸோ நண்டு வந்து மித்த மீட் மாதிரி கிடையாது. மித்த மீட்லாம் நம்ம கிண்டுறதுக்கு வந்து நம்ம ரொம்ப சிரமப்பட மாட்டோம். ஆனால் இது வந்து கொஞ்சம் அகலமான பாத்திரமா இல்லைனா கஷ்டமாயிடும். அதே மாதிரி இது நல்லா ஃபாஸ்ட்டாகவும் வெந்துடும்.
எப்படி ஃபிஷ்ஷு, ப்ரான்ஸு, நண்டு, சீ ஃபுட்ஸ் எல்லாமே அப்படி தான். நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வெந்துடும் இல்லையா, அதனால நானுமே இதை ரொம்ப வைக்க மாட்டேன். 8 மினிட்ஸ் மட்டும் கவர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தா நண்டு நல்லா வெந்துடுச்சு.
இது வெந்ததுக்கப்புறமா இந்த பேஸ்ட் வச்சோம் இல்லையா, தேங்காய் பேஸ்ட், அதையும் சேர்த்து இது மேலே ஊற்றி ஒரு 2-3 மினிட்ஸ் வேக விட்டாச்சு. அதுக்கப்புறமா பெப்பரை வந்து நல்லா தட்டி வச்சுருந்தேன். ஒரு 3 பெப்பர் கார்ன்ஸ் நல்லா மிளகு, முழு மிளகு எடுத்து தட்டிட்டு அதை இது மேலே போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு 1 மினிட் கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டாச்சு. இப்போது ரொம்ப டேஸ்டியான chettinad nandu masala ரெடி ஆயிடுச்சு.
இந்த கோல்டெல்லாம் ரொம்ப பிடிச்சதுன்னா இந்த மாதிரி நண்டு வச்சு கொடுக்கும்போது அது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.